பிரச்சனைகள் எல்லாத்தையுமே விசிகா வந்து நிறையவே முக்கியத்துவப்படுத்தி இருக்கு. ஆனா இப்போ வேங்கை வயலுக்கு அடுத்து நீங்க எடுக்க போற நடவடிக்கை என்ன? இது இதோட விட்டுற போறீங்களா? இல்ல அடுத்து நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறதா முடிவு?
இல்லை இல்லை, எங் எங்கள் தலைவர் அவர்கள் எந்த அநியாயத்திற்கும் துணை நிற்கக்கூடியவர் அல்ல. சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக வெகுண்டெழுந்தவர் அண்ணன் திருமாவளவன். இங்கே இருக்கக்கூடிய அடக்குமுறையை அடிச்சு நொறுக்கிறதுக்காக அடங்க மறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடி என்கிற தாரக மந்திரத்தை சொல்லி முதுகொடிந்த தமிழரெல்லாம் இந்த முழக்கத்தை கேட்டுவிட்டு அதிரடி வேட்டு போல அங்கங்கே வெடிச்சாமா என்று சொல்ல வச்சார் தலைவர். வந்து அது மாதிரிலாம் வந்து இந்த பதவி பவிசுக்காக போய் நின்றுக்கிட்டு நாளைக்கு இது நடக்குமா அது நடக்குமான்னு இணங்கி போகிறவரெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய களச்சூழல், யதார்த்த சூழல், இந்த மக்களுக்கு என்ன நம்மளால் செய்ய முடியும், இந்த பிரச்சனையில மக்களை எப்படி காப்பாற்ற முடியும், இங்கே நடக்கக்கூடிய சாதிய இழிவுகளை போக்குறதுக்கு நாம் என்ன அரசியலை சொல்லி கொடுக்கலாம், அந்த நிலைப்பாட்டை கையில் எடுத்து எங்களெல்லாம் வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அரசியல் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காரு. இவங்க நினைக்கிற மாதிரி இவங்க பேசுகிற அற்ப அரசியலுக்கு இவர் ஏன் கேட்கல அவர் ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லி எங்க தலைமையில போட்டுட்டு போறதுன்றது வந்து அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு பாக்குறதுன்றது அதில் எங்களுக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது.